ஐயோ, இந்தியா வேற சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டாங்க, நம்மளும் அதுக்கு பதிலீடு கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணுமே, அப்பதானே ஊருக்குள்ள இருக்கிற பயலுக நம்மளை மதிப்பாங்க. இப்படிதாங்க pakistan சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில எப்ப தெரியுமா சிம்லா ஒப்பந்தம் வந்து போட்டுட்டோம்? 1971 வாருக்கு அப்புறம் தாங்க. 1971 வாரில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். நம்ம வந்து வங்கதேசத்துக்காண்டி பாகிஸ்தானை வந்து எதிர்த்தோம். அந்த போரில் pakistan வெறும் 13 நாளில் வந்து மண்ணை கவுனாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடையில சிம்லா ஒப்பந்தத்தை வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அப்பந்தான் இந்த ஒப்பந்தத்தை வந்து நம்ம வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு கீழே என்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இத்தோட பிரச்சனையை வந்து முடிச்சுக்குவோம், நம்ம ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு எல்லை கோடை வந்து போட்டுக்குவோம், இந்த கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது நாங்களும் வரமாட்டோம் அப்படின்னு அப்போதாங்க எல்ஓசியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஃபைன் பண்ணாங்க. இப்போ இந்த எல்ஓசி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சமாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனைகள் வந்து கம்மியாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பந்தத்தின் கீழே நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, 1971 வாரில் வந்து நம்ம பாகிஸ்தானோட பல பகுதிகள் கிட்டத்தட்ட 13,000 கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள பகுதிகளை நம்ம வந்து போரில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணோம். நம்ம ஆக்கிரமிப்பு பண்ண பகுதிகள் எல்லாத்தையுமே திரும்ப வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கொடுத்துட்டோங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த போர் சமயத்தில் பாகிஸ்தானோட இராணுவ வீரர்கள் 90,000 வீரர்கள் வந்து நம்ம இந்திய இராணுவத்துக்கிட்ட வந்து சரணடைஞ்சாங்க. சரணடைஞ்ச அந்த வீரர்களையும் நம்ம இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் நம்ம வந்து திரும்ப வந்து கொடுத்துட்டோம். இப்ப இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணனால இந்தியாவுக்கு ஆப்பு வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு pakistan நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இவ்வளவு நாள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில எல்லை கோடான எல்ஓசி இருந்தாலுமே கூட இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலை pakistan தாங்க ஒவ்வொரு தடவையும் மீறுவாங்க. அந்த கோட்டை தாண்டி வந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்தணும், இந்தியாவை தாக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்தியா இது வரைக்கும் ஒரு தடவை கூட இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி போய் நம்ம pakistan அட்டாக் பண்ணணும்னு நம்ம வந்து நினைச்சு கூட பார்த்ததில்ல. ஏன்னா ஒப்பந்தத்துல நம்ம என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம், இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி நம்மளும் போகக்கூடாது அவங்களும் வரக்கூடாது அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த ஒப்பந்தத்தை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் வந்து இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்கு வந்து மதிப்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம இந்தியா என்ன பண்ணுவாங்க, நீங்கள் தான் ஒப்பந்தத்தையே ரத்து பண்ணிட்டீங்களே, அந்த ஒப்பந்தத்துக்கு அண்டர்ல தானே லைன் ஆஃப் கண்ட்ரோலை டிஃபைன் பண்ணோம், அப்போ இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் ரத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் ரெண்டு நாடுகளுக்கு இடையில எல்லை கூட கிடையாதுல, இப்போ நாங்கள் அடிச்சு ஆடுவோம் அப்படின்னு இந்த காரணமாக வச்சு நம்ம பாகிஸ்தானை ஈஸியாக அடிக்க வாய்ப்பு இருக்குங்க. இவ்வளவு நாள் நம்ம எல்லாருமே என்ன ஏங்கிக்கிட்டு இருந்தோம்? நம்ம இழந்த காஷ்மீர் பகுதிகளை திரும்ப நம்மளால வந்து வாங்க முடியாதா, pakistan ஆக்குபைடு காஷ்மீரை திரும்ப மீட்க முடியாதா அப்படின்னு பல பேர் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ அந்த pakistan ஆக்குபைடு காஷ்மீரை மீட்கிறதுக்கு பாகிஸ்தானா ஒரு ஸ்பெஷல் ரூட்டு போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இப்போ pakistan பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுதுங்க. pakistan ஒரு விஷயம் பண்ணும்போது அதனால நமக்கு என்ன பாதிப்பு வரும், நம்மளோட எதிரி நாடுக்கு என்ன பாதிப்பு வரும், அதெல்லாம் யோசிக்க மாட்றாங்க. இந்தியா ஒரு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணியிருக்காங்களா, அப்போ அதே மாதிரி நம்ம பண்ணியே ஆகணும், இதனால நமக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, இந்தியா என்ன பண்றாங்களோ அதை நானும் பண்ணியே தீருவேன்னா இப்போ pakistan வந்து சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி அவங்களுக்கு அவங்களாவே ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்போ இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணனால மிஞ்சி மிஞ்சி போனால் pakistan என்ன பண்ணிடுவாங்க, பாருங்கப்பா எங்களுக்கும் இந்தியாவுக்கும் காஷ்மீர் பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை நீங்க தான் சரி பண்ணணும் அப்படின்னு உலக அரங்கில் ஐநா சபை இது மாதிரி பல இடத்துல போய் இந்த பிரச்சனையை வந்து கொண்டு போவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருமா? ஏன்னா இந்த ஒப்பந்தம் இருக்கும்போதே pakistan இதே வேலையாக தான் தெரிஞ்சாங்க. எங்கெல்லாம் வந்து மேடை கிடைக்குதோ அங்கெல்லாம் காஷ்மீர் பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டே தான் வந்திருப்பாங்க. ஆல்ரெடி உலக நாடுகள் வந்து pakistan மேலே சம காண்டில் வந்திருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் பாகிஸ்தானுக்கு காஷ்மீர் விஷயத்துல இஸ்லாமிய நாடுகள் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இஸ்லாமிய நாடுகளே பாகிஸ்தானை பார்த்து என்ன சொல்லிட்டாங்க, இதை பாருங்கப்பா, இந்த காஷ்மீர் பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு எங்கள் நாட்டு பக்கம் வந்து தலை வச்சு கூட படுக்கக்கூடாது, உங்களுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட்டே பண்ண மாட்டோம் அப்படின்னு இஸ்லாமிய நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து இப்போ திரும்பிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்லாமிய நாடுகள் கூடயும் நம்ம இந்தியா கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது pakistan வந்து இந்தியாவுக்கு எதிராக எதையாவது பண்ணிட முடியாதா, இந்தியாவை எதிர்த்துட முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு எதையாவது பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க இந்தியாவுக்கு எதிராக பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அவங்களுக்கு அவங்களா ஆப்பு வச்சுக்கிறாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.